Hello all, welcome to Nonfictionstreaming. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிச்ச வெஜிடபிளான உருளைக்கிழங்கு பொரியல். ஆனால் எப்பயும் செய்கிற மாதிரி இல்லாமல் மசாலாலாம் வறுத்து அரைச்சி இன்றைக்கி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு மெத்தடில் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா அரைக்கணும். அதுக்கு 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மிளகோட ஃப்ளேவர் பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு 4-5 வரமிளகாவும் சேர்த்துட்டு நல்லா இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா வறுக்கிறது எல்லாமே கம்ப்ளீட்டாக நீங்கள் லோ ஃப்ளேமில் தான் பண்ணணும். இல்லைனா உங்களுக்கு மசாலா கரிஞ்சு டேஸ்ட்டே மாற்றி கொடுத்துரும். இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஃபைன் பவுடராக இருக்கணும். கொஞ்சம் கூட திப்பி இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அதே கடாயில் நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ கொஞ்சம் தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தண்ணியெலாம் சேர்க்க போகிறதில்ல, எண்ணெயிலேயே தான் நம்ம காய் வேக வைக்க போகிறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிட்டு ஒரு 4-5 பல்லு பூண்டை தோலோடு தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அது எல்லாமே பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 3 உருளைக்கிழங்கு நான் க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஐட்டம்ஸ்க்குலாம் நம்ம தூள் உப்பு தான் யூஸ் பண்ணணும். கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் காரமாக இருந்தால் பிடிக்குன்றதுனால நான் இந்த ஸ்டேஜ்லேயும் கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம ஆல்ரெடி வரமிளகா மிளகெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் காரம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆட் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வேக விட்டுருங்க. இது ஒரு பாதி அளவுக்கு காய் வெந்து வரணும். அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்தோம்ல மசாலா, அந்த மசாலாவையும் இது கூட சேர்த்துக்கோங்க. மசாலா ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு வேக விட்டுருங்க. நம்ம ஆல்ரெடி பாதி அளவுக்கு தான் காய் வேக வச்சுருக்கோம். ஸோ மறுபடியும் நல்லா வேகணும். கொஞ்சம் கூட தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாமல் அப்பப்போ இடையில மட்டும் கிளறி விட்டிங்கன்னா போதும், சூப்பராக உருளைக்கிழங்கு ரெடி ஆகிடும். நம்ம அரைச்ச மசாலா 3 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் மசாலா உருளைக்கிழங்கு கூட ஆட் பண்ணும்போது அதிகமாக இருக்க மாதிரி தெரிஞ்சால் எடுத்து வச்சுட்டு நீங்கள் நெக்ஸ்ட் டைம் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ப்ராப்ளமே இல்லை. இது தயிர் சாதம், ரச சாதத்துக்கெலாம் அல்டிமேட் காம்பினேஷன். ஈவன் சாம்பார், பருப்பு சாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.